உங்கள் தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தின் மின்சார தேவையை வங்கி நிதி உதவியுடன் சொந்தமாக சோலார் பிளான்ட் அமைத்து முழுமையாக நீங்களே பூர்த்தி செய்து கொள்ளலாம். Velan infra project private limited, Chennai. Call nine eight four two two five two one double six.
Reliance குழுமம் இந்தியாவில் சேட்டலைட் இணைய சேவைகளை துவங்குவதற்கு ஒப்புதல் பெற்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ரிலையன்ஸின் ஜியோ பிளாட்ஃபார்ம்ஸ் நிறுவனம் லக்சம்பர்க்கை சேர்ந்த எஸ்இஎஸ் நிறுவனத்துடன் இணைந்து இந்தியாவில் சேட்டலைட் இணைய சேவைகளை வழங்க திட்டமிட்டிருக்கிறது. எஸ்இஎஸ் நிறுவனம் லக்சம்பர்க்கை சேர்ந்த எழுபது செயற்கைக்கோள்கள் மூலம் சேட்டலைட் இணைய சேவை வழங்கும் தொலைத்தொடர்பு நெட்வொர்க் நிறுவனம். இது பிராட்காஸ்டர்ஸ், கண்டென்ட் மற்றும் இன்டர்நெட் சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ், மொபைல் மற்றும் ஃபிக்ஸ்டு நெட்வொர்க் ஆபரேட்டர்ஸ், கவர்மெண்ட்ஸ் மற்றும் இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஆகியோருக்கு உலக அளவில் வீடியோ மற்றும் டேட்டா இணைப்பை வழங்குகிறது. இக்கூட்டு முயற்சியில் உருவாக்கப்பட்ட ஆர்பிட் கனெக்ட் இந்தியா என்ற நிறுவனம் இப்பொழுது இன்ஸ்பேஸ் எனும் இந்திய விண்வெளி ஊக்குவிப்பு மையத்திடம் இருந்து இந்தியாவில் சேட்டலைட் இணைய சேவைகளை துவங்குவதற்கு மூன்று ஒப்புதல்களை பெற்றிருக்கிறது. ஏற்கனவே எலன் மஸ்கின் ஸ்டார்லிங்க் மற்றும் அமேசான் போன்ற நிறுவனங்கள் இந்தியாவில் சேட்டலைட் இணைய சேவைகளை துவங்குவதற்கு முயற்சித்து வரும் நிலையில் ரிலையன்ஸ் குழுமம் ஒப்புதல் பெற்றிருக்கிறது. எனினும் இதை செயல்படுத்த தொலைத்தொடர்பு ஆணையத்தின் ஒப்புதலையும் ரிலையன்ஸ் பெற வேண்டும். சேட்டலைட் இணைய சேவைகளை துவங்க அதிக நிறுவனங்கள் முன்வருவதால் சேட்டலைட் இணைய சேவைகளின் விலை குறைய வாய்ப்பிருக்கிறது.